கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் 28வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். நித்திய சர்வாங்க தகன பலியாக நாடோறும், அதாவது நாள்தோறும் செலுத்தப்படுவது எது? ஒரு வயதான பழுதற்ற 2 ஆட்டுக்குட்டிகள். அவைகளை காலையில் ஒரு ஆட்டுக்குட்டி, மாலையில் ஒரு ஆட்டுக்குட்டியாக செலுத்த வேண்டும். நித்திய சர்வாங்க தகன பலியுடன் நாடோறும் செலுத்தப்படும் போஜன பலி எது? ஒரு மரக்காலிலே 10ல் 1 பங்கானதும் இடித்து பிழிந்த கார்படி எண்ணெயிலே பிசைந்ததுமாகிய மெல்லியமா. நித்திய சர்வாங்க தகன பலி எந்த மலையில் கட்டளையிடப்பட்டது? சீனாய் மலையில். கர்த்தருக்கு சுகந்த வாசனைக்கான தகன பலி எது? நித்திய சர்வாங்க தகன பலி. ஒரு ஆட்டுக்குட்டிக்கு அடுத்த பானபலி எது? கார்படி திராட்சரசம். கர்த்தருக்கு ரசம் பானபலியாக எங்கு வார்க்கப்பட வேண்டும்? பரிசுத்த ஸ்தலத்தில். ஓய்வு நாளில் செலுத்த வேண்டிய பலிகள் எவை? போஜன பலிக்காக ஒரு வயதான பழுதற்ற 2 ஆட்டுக்குட்டிகள், 10ல் 2 பங்கானதும் எண்ணெயிலே பிசைந்ததுமான மெல்லியமா அதன் பானபலி. மாத பிறப்புகளில் கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலியாக செலுத்த வேண்டியவைகள் எவை? 2 காளைகள், ஒரு ஆட்டுக்கடா, ஒரு வயதான பழுதற்ற 7 ஆட்டுக்குட்டிகள். மாத பிறப்புகளில் கர்த்தருக்கு போஜன பலியாக ஒவ்வொரு காளைக்கு செலுத்த வேண்டியவைகள் எவை?
10ல் 3 பங்கானதும் எண்ணெயிலே பிசைந்ததுமான மெல்லிய மா. மாத பிறப்புகளில் கர்த்தருக்கு போஜன பலியாக ஒரு ஆட்டுக்கடாவுக்கு செலுத்திய வேண்டியவைகள் எவை? 10ல் 2 பங்கானதும் எண்ணெயிலே பிசைந்ததுமான மா. மாத பிறப்புகளில் கர்த்தருக்கு பான பலியாக காளைக்கு செலுத்த வேண்டியது என்ன? திராட்சரசத்தில் அரைப்படி. மாத பிறப்புகளில் கர்த்தருக்கு பானபலியாக ஆட்டுக்கடாவுக்கு செலுத்த வேண்டியது என்ன? படியில் 3ல் 1 பங்கு திராட்சரசம். மாத பிறப்புகளில் கர்த்தருக்கு பானபலியாக ஆட்டுக்குட்டிக்கு செலுத்த வேண்டியது என்ன? காற்படி ரசம். பாவ நிவாரண பலியாக கர்த்தருக்கு என்ன செலுத்தப்பட வேண்டும்? ஒரு வெள்ளாட்டு கடா. முதலாம் மாதம் 14ஆம் தேதி என்ன பண்டிகை? கர்த்தருக்கு உரிய பஸ்கா. கர்த்தருக்கு உரிய பஸ்கா எப்போது? முதலாம் மாதம் 14ஆம் தேதி. முதலாம் மாதம் 15ஆம் தேதி என்ன நாள்? பண்டிகை நாள். எத்தனை நாளளவும் புளிப்பில்லாத அப்பம் புசிக்க வேண்டும்? 7 நாளளவும். 7 நாளளவும் என்ன புசிக்க வேண்டும்? புளிப்பில்லாத அப்பம். முதலாம் நாளிலும் ஏழாம் நாளிலும் என்ன இருக்க வேண்டும்?
பரிசுத்த சபை கூடுதல். முதலாம் நாளிலும் ஏழாம் நாளிலும் என்ன செய்யக்கூடாது? சாதாரணமான யாதொரு வேலையும். முதலாம் நாள் பரிசுத்த சபை கூடுதலில் கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலியாக என்ன செலுத்த வேண்டும்? 2 காளைகள், ஒரு ஆட்டுக்கடா, ஒரு வயதான பழுதற்ற 7 ஆட்டுக்குட்டிகள். முதலாம் நாள் பரிசுத்த சபை கூடுதலில் பாவ நிவிர்த்திக்கென்று பாவ நிவாரண பலியாக என்ன செலுத்த வேண்டும்? ஒரு வெள்ளாட்டுக்கடா. காலையிலே நித்தமும் செலுத்தும் பலி எது? சர்வாங்க தகன பலி. எத்தனை நாளளவும் நாடோறும் கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகன பலி செலுத்த வேண்டும்? 7 நாளளவும். கர்த்தருக்கு புதிய போஜன பலியாக எவைகளை செலுத்த வேண்டும்? முதற்கனிகளை. கர்த்தருக்கு என்ன பலியாக முதற்கனிகளை செலுத்த வேண்டும்? புதிய போஜன பலியாக. கர்த்தருக்கு புதிய போஜன பலியாக முதற்கனிகளை செலுத்தும் பண்டிகை நாளிலும் என்ன இருக்க வேண்டும்? பரிசுத்த சபை கூடுதல். பரிசுத்த சபை கூடுதலில் என்ன செய்யலாகாது? சாதாரணமான யாதொரு வேலையும். புதிய போஜன பலியாக முதற்கனிகளை செலுத்தும் பண்டிகை நாளில் கர்த்தருக்கு சுகந்த வாசனையான சர்வாங்க தகன பலியாக என்ன செலுத்த வேண்டும்? 2 காளைகள், ஒரு ஆட்டுக்கடா, ஒரு வயதான 7 ஆட்டுக்குட்டிகள். என்ன செய்யும்படிக்கு ஒரு வெள்ளாட்டுக்கடாவை பலியாக செலுத்த வேண்டும்?
பாவ நிவிர்த்தி செய்யும்படிக்கு. செலுத்த வேண்டிய பலிகள் எப்படிப்பட்டவைகளாய் இருக்க வேண்டும்? பழுதற்றவைகளாய் இருக்க வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் வேதத்தையும் வாசித்து இந்த கேள்விகளுக்கு பதில்கள் தெரிகிறதா என்று உங்களை நீங்களே தற்பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.